தேனி சிவராம் நகரில் பெத்தனாச்சி மஹாலில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெரியகுளம் எம்எல்ஏ சரவணகுமார் 24ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் பயனாளிகளுக்கு ஆணைகள் வழங்கி சிறப்பித்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தேனி அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட 11 மற்றும் 12 வார்டு பகுதிகளுக்கு தேனி அருகே சிவராம் நகரில் உள்ள பெத்தனாச்சி திருமண மண்டபத்தில் தேனி அல்லிநகரம் நகராட்சி மேலாளர் முருகேசன் மற்றும் ஆணையாளர் பொறுப்பு வகிக்கும் சங்கர் உள்ளிட்டோர் தலைமையில் முகாம் நடந்தது. முகாமில் சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் முன்னிலை வகிக்க பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கலைஞர் உரிமைத் தொகை விண்ணப்ப படிவத்தை வழங்கியதோடு மனு வழங்கிய அன்றைய தினமே வழங்கப்பட்ட ஆணைகளையும் உரிய பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார். இந்த முகாமில் தேனி அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் 12ஆம் வார்டு தினேஷ் மற்றும் 11ஆம் வார்டு பழனியம்மாள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர்.